இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த் மேக்ஸில் இருக்க பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் இருக்க முதல் சம் தான் பார்க்க போகிறோம். முருடுகளின் கூட்டல் மற்றும் கழித்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. மூணாவது சம் தான் பார்க்க போகிறோம். இப்படி நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரூட்டுக்குள்ள இருக்க அந்த பெரிய நம்பர்லாம் காரணிப்படுத்தி எடுத்துக்கலாம். அப்போ எழுபத்தஞ்சு, அதுக்கு நம்ம காரணிப்படுத்தும் போது என்ன வரும் அப்படின்னா அஞ்சால் காரணிப்படுத்த போகிறோம். அப்போ இதில் வந்து ஒரு டைம் இருக்குது, மிச்சம் இருபத்தி அஞ்சில் அஞ்சு டைம் இருக்குது. அஞ்சு கொண்டு பண்ணும்போது மூணு, இதை வந்து ரெண்டால் பண்ணும்போது இருபத்தி நாலு, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது பன்னிரெண்டு, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது ஆறு, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது மூணு. இதை வந்து மூணால் பண்ணும்போது எட்டு மூணு இருபத்தி நாலு ஒன்று, திரும்ப மூணால் பண்ணும்போது ரெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, சரி ரெண்டால் பண்ண மூணால் பண்ணும்போது ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மூணால் பண்ணும்போது மூணு is equal to மூணு ரூட் எழுபத்தஞ்சு எப்படி எழுதலாம்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு கூட்டல் அஞ்சு. ரூட் நாற்பத்தி எட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னா நாலு ரெண்டு நேரம் எழுத நாலை வந்து ரெண்டை வந்து நாலு நேரம் எழுதணும். இன்று ரெண்டு இன்று மூணு. அடுத்தது மைனஸ் இருபத் இரநூத்தி நாற்பத்தி மூணுக்குள்ள ஆன்சர் என்ன எழுத போகிறோம் அப்படின்னா அஞ்சு நேரம் மூணு is equal to மூணு. இதுக்கு பதிலாக ஒரு அஞ்சை வந்து வெளியே எடுக்க போகிறோம், ரெண்டு இருக்கிறதுனால ரூட் மூணு ப்ளஸ் இங்கே இதுக்கு பதிலாகவும் இதுக்கு பதிலாகவும் அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரூட் மூணு. அதே மாதிரி இதுக்கு பதிலாக மைனஸ் ஒரு மூணு ஒரு மூணு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரூட் மூணு is equal to பதினஞ்சு ரூட் மூணு ப்ளஸ் இரண்டு நாலு நாலஞ்சு இருபது கூட்டல் சாரி ரூட் மூணு மைனஸ் மூணு ஒம்பது ரூட் மூணு is equal to பதினஞ்சு கூட்டல் இருபது கூ மைனஸ் ஒம்பது ரூட் மூணு. இதை இதையும் கூட்டும்போது முப்பத்தி அஞ்சு மைனஸ் ஒம்பது ரூட் மூணு is equal to இதில் இதை கழிக்கும்போது இருபத்தி ஆறு ரூட் மூணு தான் ஆன்சர்.